அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் 7000 என்ற நூலிலிருந்து பாடல் 135 மற்றும் 136ம் பாடலை கவனிப்போம். நுண்ணுடல். ந என்ற சடம் எல்லாம் பிரம்மன் கூறு, ம என்ற ரத்தம் திரு மாலின் கூறு, போ என்ற இதற்குள்ளே புரியட்டந்தான் பேரான சூட்சம் என்ற தேகம் கேளு. சி என்ற சிகாரமாம் சிவன்தான் பாரு, வ என்ற வகாரமான் மகேசுரன் ஆகும், ய என்ற யகாரமாம் சதாசிவன் எனலாம், சார்ந்து நின்ற விந்துவதின் மேலுமாமே. மேலான விந்துவின் மேல் நாதம் ஒன்று மிக்கவே அதன் மேலே சக்தி ஒன்றாம், ஊடான இதன் மேலே சிவன்தான் ஒன்றி உற்ற சிலம் யாரு என்னில் வராட்டியந்தான், உற்ற சிவம் யாரென்னில் வராட்டியந்தான், பாலான அதன் மேலே பரா பறைதான் ஒன்று பகரிவை எட்டல்லோ புரியட்டம்தான், மாலான இவை எட்டாம் பிறப்பு இறப்புமாச்சு, வாகான புரியட்டம் மார்க்கம்தானே. மாலான இவை எட்டால் பிறப்பு இறப்பாச்சு, வாகான புரியட்டம் மார்க்கம்தானே. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.